ஹலோ மக்களே, welcome to நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ். இன்னைக்கு அழகாக ஒரு லைவ் வந்திருந்தாங்க நம்ம லக்ஷ்மி பிரியா. அப்புறம் அவங்க அதாவது நம்ம மகாநதி சிஸ்டர்ஸ் இருக்காங்களே, நதி சிஸ்டர்ஸ் 4 பேருமே வந்துட்டு லைவ் வந்திருந்தாங்க. ரொம்பவே குட்டியாக க்யூட்டான ஒரு லைவ். அதில் பல விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்கு பதில் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பிக் பாஸ்க்கு போவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு எஸ் கண்டிப்பாக கூப்பிட்டா போவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய சம்பவம் இருக்குது அப்கமிங்கில். அப்புறம் இப்போ வந்து SAD SCENE SHOOT பண்ண போகிறாங்க. அப்கமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி பிரிஞ்சு தனியாக எங்கேயோ போவாங்க அப்படின்ற கேள்விக்கெல்லாம் பதில் கிடச்சிருக்கு. இப்போதைக்கு சாரதா அம்மா வீட்டில் தான் இருக்காங்க. அதாவது அவுட் ஹவுஸில் தான் வந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. அந்த லைவ் வீடியோவை யாராவது இன்ஸ்டால மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே ஃபுல் வீடியோவை அட்டாச் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணாமல்.
நானும் போடுறேன். Hi Kaveri. Hi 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 Meenu.
Hi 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 guys, hi guys, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எல்லாருக்கும் பொங்கலோட ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்கீங்களா?
நாங்களாம் ஷூட்டிங்லேயே இருக்கோம் இன்னமும்.
நாங்கள் வந்து பொங்கலுக்கு அப்புறமா நீங்கள் எபிசோட் பார்க்கணுன்றதுக்காக பொங்கலுக்கு முன்னாடி நாங்கள் ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கோம்.
Yes
On a Sunday, please note that point.
Yes,
அதனால வந்து இப்போ வரப்போகிற ட்ராக்கை நீங்கள் ரொம்ப வரவேற்போட அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருங்க.
ஸோ அதுதான்.
நோ ஹேட்டர்ஸ்
பரவாயில்ல, ஹேட்டர்ஸ் இருங்க, அப்போதான் வந்து நம்மளை லவ் பண்றவங்களுக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். கரெக்டா?
இருக்கும்.
அந்த ஹேட்டர்ஸும் கொஞ்ச நாள்ல நம்மளுக்கு சப்போர்ட்டர்ஸா மாறிடுவாங்க, லவ் ஆயிருவாங்க.
லவ் ஆயிருவாங்க, லவ் ஆயிருவாங்க. ஒரே லௌகீகமா மாற போறாங்க.
அதுதான் வந்து நம்மளோட டாஸ்கே.
எஸ்.
யாராவது நம்மளை ஹேட் பண்ணா அவங்கள கூட நம்ம லவ் பண்ணோம்னா அவங்களும் நம்மள லவ் பண்ணாங்க.
ஹாய் மோனின்னு சொல்லுங்க அக்கா.
நான் இங்க எவ்வளவு பெரிய கருத்து சொல்லிட்டு இருக்கேன், இப்ப நீ ஹாய் சொல்றது ரொம்ப முக்கியம் இல்ல.
ஏய், ஏண்டி என்ன திட்டுற? இப்படிதான் இதுல இவ அக்காவா இவ அக்காவா நான் அக்காவான்னு இதுவரையும் தெரியல.
கத்தாத, வெளியே ஷார்ட் போகுது.
நான் புதுசா வந்ததுல இருந்து எப்போ பாரு மிரட்டுறா, போட்டு மிரட்டுறா. நீங்க
சீன்ல அவ என்ன மிரட்டுறா, சீனுக்கு வெளியே நான் அவளை மிரட்டுறேன்.
டக்கா இருக்கு லைவ் உங்க ரெண்டு பேரும்.
ஹாய் பேபி பாண்டா.
இல்ல எனக்கு புரியல, என் லைவ் எடுத்துட்டு வந்து நீங்க எனக்கே காட்டுறீங்க பாத்தீங்களா? இந்த 2421 பீப்புள்ல ஆல்மோஸ்ட் 20 பீப்புள் நம்ம செட்லயே இருக்காங்க. Okay,
I'm not
advance happy Pongal guys. Happy Pongal, happy Pongal.
I'm not going to.
பொங்கலோ Pongal. Family ஃபுல்லா ரிவர் நேம்ஸா?
என்னடி
அதுதானங்க மகாநதியே. மகாநதினா ஃபுல்லா ரிவர்ஸ் நேம் தான் வச்சிருப்போம் நம்ம. அவுட் ஹவுஸ்ல இருக்கீங்களா? இதற்கு பெயர் வந்து சாரதாவின் வீடு. அதுலதான் நாங்க இருக்கோம். இவங்க பாருங்க கோச்சிக்கிட்டு கிளம்பிட்டாங்க. இப்படிதான் போவாங்க, திருப்பி வந்துருவாங்க.
நான் கொஞ்சம் எக்கிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன், எனக்கு வலிக்குது.
வழுக்குதா? அப்ப வாங்க, இப்படி வாங்க, உட்காருங்க.
ஐயோ அப்பா, இப்போ
இப்ப ஓகேவா? ம். ஹாய் தாரிணி. தாரிணி உங்களுக்கு ஹாய் சொன்னாங்க. நீங்க என்னன்னா கிளம்பி போயிட்டீங்க, போங்க.
ஓடி வராங்க.
நீங்க போங்களோ போங்கள்,
சும்மாரி.
போடி.
Yes, focus on positivity and beautiful team bonds.
நம்ம கூட இன்னொரு ஒருத்தவங்க வராங்க பாரு லைவுக்கு.
இங்க பாருங்க.
லைவுக்கு. ஹாய். அவங்க நல்ல பிரியாணி சாப்பிட்டு போயிட்டு இருக்காங்க.
நீ மட்டும் சாப்பிடலையா? நீயும் பிரியாணி தானே சாப்பிட்ட?
நான் நம்ம கொடுத்ததுதான்.
Shinchan, hi Shinchan.
இருங்க, நேம் பார்க்குறேன்.
இல்ல எனக்கு புரியல, நீங்க ஹாய் சொன்னாலே அவங்களுக்கு தெரியும். நீ அந்த பேர் மென்ஷன் பண்ணியோனா நீ எதையுமே.
அப்புறம் நீ யாரையாவது சொல்லலைன்னா அவங்க ஃபீல் பண்ணுவாங்கல்ல.
ஓகே
Down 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 guys.
அக்கா லைஃப் ஸ்டக் ஆகுது. மீன்ஸ் இங்க range கொஞ்சம் கம்மியா இருக்கு.
Stuck ஆகுது because இங்க point.
S Clash between.
Hi hi Ruchita. ஏன் கங்கா அக்காவை திட்டுறீங்க காவேரி? அது வந்து எங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது சொல்லணுமா கங்கா?
கேளுங்க
சொல்லுங்க.
இல்ல கேளுங்க கேளுங்க.
இந்த வேலையை தான் அவ பண்றா, அதனாலதான் நான் திட்டுறேன். என்ன என்ன நெய் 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 எடுத்துட்டு வா, அந்த வேலை பண்றாங்க.
நெய்
வலிக்குதுன்னா கிளம்பு. என்ன வலிக்குது எனக்கு புரியல,
யாருக்கு வலிக்குது?
தெரியலையா. வலிக்குதுன்னா கிளம்பு. சாரி, எதனால அப்படி சொல்றீங்கன்னு நீங்க சொல்ல முடியுமா? லதா ஷா ஹாய். போண்டா, யார் அது போண்டா? போண்டா மாதிரி இங்க யாரும் இல்லை.
பூங்கொன்
நாங்க எல்லாருமே பியூட்டிஃபுல் ரிவர்ஸ் நதிகள்.
யா நதிகள் நதிகள்.
முன்னாடி போய்கிட்டே இருக்கு, நம்ம ரொம்ப மேல இருந்துட்டோமே. 2025 அம்சமா அமோகமா சந்தோஷமா போய்கிட்டு இருக்கு. உங்க எல்லாருக்கும் எப்படி போயிட்டு இருக்கு 2025? இப்போ வேணாம், towards the end of the life அந்த நேம்ஸை நம்ம ரிவீல் பண்ணலாம்.
ஓகே.
காவேரி அக்கா அண்ட் கங்கா அக்கா, I am big fan of you, please reply me and call my name Liberty. லிபர்ட்டின்லாம் பேர் வச்சிருக்கீங்களா? Hi Liberty, thank you.
Liberty
Pottu should be in red since marriage. Small things matter too. Thanks for your suggestion. But இதுதான் வந்து எங்களோட டைரக்டர் வைக்க சொல்லியிருக்காரா, ஸோ அதனால we are keeping black bindi. Thank you. எப்போ உங்கள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிளியர் ஆகும் எங்களுக்கே தெரியாது. எல்லாம் சேனல் டைரக்டர் அவங்க சொன்னாதான் தெரியும்.
செட் பிரியாணி எப்பயும் செட் சாப்பாடு எப்பயும் பிரியாணி தானா பாவம்.
அப்படி இல்லை,
அப்படிலாம் இல்ல, இன்னைக்கு சண்டே இல்லையா, சோ ஸ்பெஷல்.
அது எல்லாத்துக்கும் மேலே இங்கே எல்லாருமே பிரியாணி லவர்ஸ். பிரியாணின்னு சொன்னாலே ஆடு போவோம். இங்கே பாருங்க, இந்த மூஞ்சியெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராவா ஹாப்பி ஆயிரும்.
பிரியாணினா நான் ஃபர்ஸ்ட் ஆள சொல்லுவேன். நான் கங்காக்காவை தேடி வருவாங்க எல்லாரும்.
அதை வந்து ஃபர்ஸ்ட் போயிடுவாங்க. இதோ இங்க இருக்க பீஸ் பாருங்க, இது வந்து மூஞ்சி ஃபுல்லா பல்லாயிரும் இப்படிதான். ஓகே, எனக்கு 10th public போயிட்டு இருக்கு. அப்புறம் லைவ்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போய் படிங்க போங்க.
அந்த
Big fan of Ganga character Mareeswaran.
thank you Mareeswaran.
So நீங்க கேட்ட கேள்விக்கு இப்போ நான் பதில் சொல்றேன். விஜய்க்கு வந்து இன்னைக்கு ஷூட்டிங் இல்லை, அவர் வந்து நாளைக்கு தான் ஷூட்டுக்கு வருவார். ஸோ அதான். வெண்ணிலாக்கா எங்கே காணும், அவங்களுக்கும் நாளைக்கு தான் ஷூட்.
நாளைக்கு இருக்கா?
கடவுளே அஜித்தே. ம் ம்
கடவுளே அஜித் தேவா.
ஹாய் மோனி. அப்புறம் waiting for tracks to see why are you wantedly ignoring comments. இங்கே பாருங்க, இருங்க, இதை வந்து நம்ம இப்போ அட்ரஸ் பண்ணுறோம். Why are you wantedly ignoring?
இரு, நான் சேரை போட்டு உட்காந்து வரேன் அந்த பஞ்சாயத்துக்கு.
வாங்க வாங்க.
கால் வலிக்குது. வாங்க வாங்க, சொல்லுங்க, பேச சொல்லிரு.
லைவ் வாங்க.
இப்போ வந்து நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, ஜேஜு 2204. உங்களுக்கு வந்து first of all display image வைக்கிறதுக்கு கூட you don't have capacity, ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க, why are you wantedly ignoring comments about Swami so bad? Okay, first of all நீங்கள் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்கும் சேர்த்து இப்போ தான் நான் ஆன்சர் பண்ணேன். டக்குன்னு நீங்கள் அதை கேட்டிருக்கீங்க. விஜய்க்கு வந்து இன்னைக்கு ஷூட் இல்லை, அவருக்கு நாளைக்கு ஷூட்டு. ஸோ மேபி அவர் நாளைக்கு எங்களோட லைவ்லையோ இல்லை அவரோட லைவ்லையோ வருவார், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது much better. Or else put your display image and then come talk to us, okay? <laughs> Daily I'm வாட்சிங் serial without fail. Thank you Latha. இங்கே பாருங்க, நம்ம கூட புதுசாக ஒரு மெம்பர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
அதை கூட எவ்வளோ சட்டிலாக சொன்னாங்க பார்த்தீங்களா?
அவங்க யமுனா
இதை பாருங்க, வெக்கப்படுறாங்க.
கலெக்டருக்கு படிக்கிறாங்க, ரொம்ப பேச மாட்டாங்க.
நீங்க
மண்டைய சைட்ல எடுங்க. லைவ்ன்றதால அவங்க கண்ட்ரோல் போட்டாங்க.
ஆமா, இல்லாட்டி அவங்க வேற மாதிரி. இந்த பாத்தீங்களா, வயலட் கலர் புடவை கட்டியிருக்காங்க பாத்தீங்களா, பளிச்சு பளிச்சு.
அவங்க எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அவங்க சட்டிலா தான் பதில் சொல்லுவாங்க.
ஆமா,
ஆமா.
சச்சல் யமுனா.
நீங்க
நீங்க கொஞ்சம் ஷட்டா பண்ணுங்கன்னு அவங்க அழகா சொன்னாங்க.
யா யா வாங்க நம்ம கமெண்ட்ஸ் பார்க்கலாம்.
I am from Bahrain.
ஒருத்தவர் அழுகுறாரு. ஏடி ஏடி முடிடி.
Okay.
ஏய்
Hey hi Shweta. AK car ரேஸ்ல வின் பண்ணிட்டார். ஆமா, நானும் பார்த்தேன். எங்க எல்லாருக்குமே ஹாப்பியா இருக்கு.
ஆமா, கங்க்ராட்ஸ்.
ஹாய் சொல்லுங்க தனுஷ்,
கங்க்ராட்ஸ். ஹாய் தனுஷ்,
அழகா இருக்கீங்க.
அழகா இருக்கீங்க.
Four rivers in one frame. Yes, for the first time நாங்க எல்லாருமே வந்திருக்கோம்.
அப்படி தூக்குடி தூக்கு.
என்ன
இல்ல, ஹார்ட்டை யாராவது பிச்சு வைப்பாங்களா?
நான் பாரு.
இவங்க வந்து இப்பதான்
பாருங்க, நம்ம பாட்டி வந்து நம்மளுக்கு ஹாப்பி பொங்கல் சொல்ல வந்திருக்காங்க. ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க பாட்டி.
Happy Pongal.
Bye Pongal, happy Pongal.
Happy Pongal பாட்டி, happy Pongal.
Happy Pongal Yamuna, happy Pongal.
happy Pongal பாட்டி.
All the best. எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். ஓகேம்மா.
கண்டிப்பா பாட்டி. ஓகே பாட்டி, bye. So that's our set. இப்படிதான் ஸ்வீட்டா வந்து எல்லாரும் விஷஸ்லாம் கொடுத்துட்டு பாய் சொல்லிட்டு போவோம் எல்லா ஃபெஸ்டிவலுக்கும். இப்படி நான் வச்சா என்னால கமெண்ட் ஸ்க்ரோல் பண்ண முடியல.
சரி சரி, பக்கத்துல வைங்க. இப்ப கேக்கல.
பக்கத்துல வச்சா ரெண்டு மூஞ்சி தான் வருது, எல்லாம்
இல்ல மூணு மூஞ்சி தான், பாதி பாதி ஆயிக்கலாம்.
பெருசு பெருசா இருக்கு. சரி வா, ஓகேவா? மிஸ்ஸிங் வைஷாலி சிஸ்டர். நாங்க மூணு சிஸ்டர் இங்க இருக்கோம், எங்களை பத்தி பேச மாட்டீங்க.
அதான்
வைஷாலி சிஸ்டர் தான் வேணும். Hi Nisha, today is my birthday. Hi Divya Kamal, happy birthday. அக்கா பொங்கல் எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகுமா அக்கா சொல்லுங்க. தெரியலையே, பொங்கலுக்கு எபிசோட் போடுவாங்களா என்ன? போட மாட்டாங்க,
எப்பயும் போல. பொங்கலுக்கு வராது.
பொங்கலுக்கு வராது I think.
நமக்கு தான் இப்ப பொங்கலோ பொங்கல் இருக்கே.
அதை பத்தி எனக்கு தெரியல, பட் பொங்கலுக்கு அப்புறமா கண்டிப்பா நம்மளோட எபிசோட்ஸ் வரும் பாருங்க.
எஸ்,
மூணு நதியும் சேர்ந்து இருக்கிறது. யமுனா நிவின் லவ்.
ரொம்ப நன்றி மாரீஸ்வரன், நீங்களாவது ஒரு ஹார்ட் போட்டீங்க.
Hi Poojashree, happy birthday. Hey Srini, hi. ஷூட்டுக்கு வரல?
வேவ் காட்டுறீங்களா? Wave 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 Wave.
wave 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 பண்ணுங்க எல்லாரும். நாளைக்கு பாப்போம் Srini. சகலைகள் ஃபைட் இருக்கா சிஸ்? எங்களுக்கு தெரியாது, நான் அந்த ஷூட்லயே இல்ல, எனக்கு தெரியல அது. நானுமே அந்த
எல்லாமே நீங்க இங்க கேட்டுட்டா நீங்க எப்ப எபிசோட் பாப்பீங்க? சொல்லிருங்க சொல்லிருங்க சொல்லிருங்க.
சொல்லிருங்க, அவங்களுக்கு சொல்லிருங்க,
அவங்க அவ்வளவு கியூரியஸா இருக்காங்க, அவ்வளவு எதிர்பார்க்க
கியூரியஸா அதுக்கு தான் நாங்க உங்களை கியூரியஸ் படுத்துறதுக்கு தானே அப்பப்போ ஒரு போஸ்ட் போடுறோம். அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது அது அங்கங்க நீங்க தான் வந்து பாத்துட்டு வந்து எங்கள்கிட்ட சொல்லணும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அவங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
மூத்த அக்கா சொன்னா கேட்கணும்.
பார்க்கணும்.
டுமாரோ கேட்கணும் கேட்கணும்.
கேக்கானோ கேக்கானோ. ஏய், லைவ்ல ஃபாலோலாம் ஸ்ட்ரைட்டா பண்ணுவாங்களாடி?
அப்படியா?
இவர ஸ்டார்டட் ஃபாலோயிங் ஸ்டார்டட் ஃபாலோயிங் வருது. இப்படி தெரிஞ்சா நான் நிறைய தடவை
இல்ல
கை வலிக்குது சாமி. கியூரியாசிட்டில போயிடுவோம் போல. போக மாட்டீங்க, கண்டிப்பா போக மாட்டீங்க. நீங்க ஏன் காவேரி பொங்கல் செலிப்ரேஷன் வரல? ஏன்னா எங்களுக்கு வந்து உங்களுக்காக நாங்க எபிசோட் எடுக்கிறதுல பிஸியா இருக்கோமா, அதனால வந்து ஷோஸ் எல்லாம் வந்து வர முடியல. அதான்.
ஏ 3 பாய்ஸ் சகல 3 சகல பாய்ஸ் எங்க? இப்போதைக்கு 2 பேர் இருக்காங்க, ஒருத்தருக்கு வந்து ஷூட் இல்லை. எங்களுக்கு விஜய் அண்ணாவால நாடகம் பார்க்க மாட்டேன். என்னடி எழுதியிருக்காங்க? மாட்டேங்குதா? எங்களுக்கு
அண்ணாவாலே நாடகம் பார்க்க மாட்டேங்குது.
என்ன சொல்ல வரீங்க புரியலையே.
தெரியல.
புரியல மாதிரி திருப்பி டைப் பண்ணுங்க, படிக்கிறேன். சிங்கப்பெண்ணே ஃப்ரெண்ட் தானே நீங்க?
நான் தான் தாங்க, நானே தாங்க, நானே தாங்க.
ஏய் சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே, சிங்கம்னா லயன் தானே, லயன் கேர்ள்.
ஓகே,
சிங்கம்னா லைன் தானே. ஆமா ஆமா.
ஏன்டி இப்படி?
க்ளோஸ் முடிஞ்சிச்சு.
இதனால தாங்க
என்ன பண்றது, அப்பப்ப கன்ஃபியூஸ் ஆயிருது.
காலையில கேட்டியா லெஃப்ட் ரைட்டியா இப்ப சொல்றாங்க.
அவர் தான் எப்பவுமே சொல்லுவாரு.
யா ப்ளீஸ்.
எப்படி இருந்தாலும் இங்க தானே வந்து கேட்டு சொல்லுவீங்க.
Full scroll.
நீங்க 3 பேரும் ஒரிஜினல் அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கீங்க.
அச்சோ thank you. ஆனா நானும் அதை ஃபீல் பண்ணேன்.
ஓகே,
அது எப்ப பாரு இந்த கொஸ்டின் மார்க் மூஞ்சியோட தான் இருக்கும்.
அவங்க அப்படிதான். ஆமா,
எப்பவுமே கொஸ்டின் மார்க் மூஞ்சி தான் வச்சிருப்பான்.
டல்லா இருக்கு ஃபேஸ் உங்களுக்கு. நான் காலையில போட்ட மேக்கப் கொஞ்சம் இறங்கிடுச்சு, அதனால தான் ஃபேஸ் டல்லா இருக்கு. ரொம்ப அழாதீங்க காவேரி, பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படின்னா நான் நல்லா நல்லா நடிக்கிறேன்னு அர்த்தம். Thank you.
சொல்றால
Hey hi Vaishal. ஏ நான் அழுதா உங்களுக்கு கஷ்டமா இருக்காண்டி நான் சொன்னேன் அப்படின்னா நான் நல்லா நடிக்கிறேன், கரெக்டா?
அப்ப என்னெல்லாம் யோசிச்சு பாரு.
வைஷாலி வேவ் காட்டிட்டு போயிட்டு வாங்க, முடிஞ்சு போயிட்டு வாங்க.
வைஷாலி வேவ் பாய். அவ ஏண்டி தெரியாம வந்துட்டுடி அப்படி. ஹாய் நவீன்யா. கோதாவரி அக்கா.
Thank you Godavari. Hi Kaveri, எதற்காக என் செல்ல குட்டிய ஆள? ஐயோ
எந்த இல்ல என்கிட்டயே நான் ஏன் அழ வைக்கிறேன்னு கேக்குறாங்க.
செல்லக்குட்டி மீன்ஸ் விஜய் சொல்றாங்க.
அந்த போட்டோக்காக
ஓ அது எனக்குமே தெரியாது. அந்த ஷூட்ல நான் இல்ல, நிறைய ஷூட்ல நான் இல்லாததுனால எப்போ அந்த சீன் எடுத்தாங்கன்னே எனக்கு தெரியல. சாரி காய்ஸ். சம்பவம் பெருசா இருக்க போது. பெருசுதா பெருசுதா, பெரிய சம்பவம். நீங்க எங்க ஸ்டோரி எல்லாம் பார்க்க மாட்டீங்களா? இல்ல புரியல, நான் மட்டும்தான் உங்க எல்லா ஸ்டோரியுமே பாக்குறேன். So don't. And இந்த மேடம்
நான்லாம் எல்லாரோடதையும் போட்டுருவேன்ப்பா. யார் பிக் பாஸ் 8 டைட்டில் வேணும்? நாங்க எங்க சீரியல்ல நடிச்சுட்டு அதை பாக்குறதுக்கே டைம் இல்லாம தூக்கம் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்கோம். நீங்க பிக் பாஸ் 8க்கு போயிட்டீங்க.
பிக் பாஸ் பார்க்கல, I think ரெகுலரா அதை வந்து பார்த்துட்டு இல்ல, ப்ரோமோஸ் மட்டும் பார்த்துட்டு இருக்கோமா.
ப்ரோமோஸ் தாங்க பாக்குறோம்.
ஸோ அதனால எங்களால ஜட்ஜ் பண்ண முடியல. லவ் you hi சொல்லுங்க. மதுமிதா ஹாய்.
நான் கோதாவரி அக்கா, நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க.
நான் கோதாவரி அக்கா, நீங்க ரொம்ப கியூட்டா.
இவள பாருங்க அப்படியே. எப்பவுமே யாராவது இப்படி சொல்லிட்டு அந்த மூஞ்சி வச்சிருவாங்க.
அப்படி இல்ல, நான் என்னன்னா ஓகே, இப்போ ஒரு ரியாக்ஷன் வரப்போது நம்ம அதை பாத்துக்கிட்டே இருக்கணும்.
அத வந்து கியூரியஸா வெயிட் பண்ணிட்டு இருப்பா அதை பாக்குறதுக்கு.
அப்படி எப்படி கோதாவரி அக்கா நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க. இந்த அளவுக்கு அவ ஃப்ரேம்ல கூட நடிக்க மாட்டா.
எங்க இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, என் வாய்ஸ் இப்படி இருக்குன்னு நீங்க நினைச்சு இது பண்ணிடுறாங்க. பயங்கரமா வந்து வாய்ஸ் கோல்டு
இல்லனா
பயங்கரமா இருக்குன்னு தான்
கோல்டு.
அவங்க லதா மங்கேஷ்கர் வாய்ஸ்ல தாங்க பேசுவாங்க.
உஷா உதுப்டி இப்ப உஷா உதுப், இப்ப உஷா உதுப் மாயா இருக்கா, அப்புறம் லதா மங்கேஷ்கர்.
சரி,
தேவையில்லாத பேசிட்டு இருக்கோம். வா நம்ம இது பார்ப்போம்.
இதெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணிருங்க.
Yamuna sis you look too pretty. அப்ப அவ இல்ல, போயிருங்க போயிருங்க.
அவதான் இல்லல்ல, அவதான் இல்லல்ல.
ஐயோ, thank you thank you thank you. அப்பா வந்துட்டேன். இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் போடுங்க,
இப்படி யாரா
நீங்க இப்ப
இப்ப வரைக்கும் யாரு இப்படி போட்டா வருவா,
இந்த மாதிரி நிறைய போடுங்க. ஆமா, இப்படி போட்டா நான் வந்துருவேன்.
எங்கேயோ நின்னு இருந்தா தெரியுமா, ஓடி வந்து.
இப்படி இப்படி ஓடி வரா ஹீல்ஸ் போட்டுக்கிட்டு.
இப்படி போட்டீங்கன்னா நான் வந்துருவேன்.
Kaveri please wear saree like your sisters, you look beautiful in saree.
என் கேரக்டருக்கு நான் இது தாங்க போடணும்,
நாங்களாம் சுடிதாருக்கு மாறலாம்னு இருக்கோம்.
மாறுங்கன்ற நானு.
ராகினி கணவர் எங்கே போனாரு அத ராகினிட்ட
கணவர் அது
எங்களுக்கே தெரியலங்க.
கேளுங்க.
எங்களுக்கே தெரியல அவர் எங்க போனாரு. Black Sheep Award next month இருக்கு. We have voted for your wish, please don't.
We have voted for your best. Thank you.
Sure sure, thanks for your words.
Thank you.
We hopefully will go there. But இப்போ வரைக்கும் எந்த கால்ஸும் வரல. நாங்க வந்துச்சுன்னா கண்டிப்பா போறோம், ஓகேவா?
That separation track.
அது எங்களுக்குமே தெரியல காய்ஸ். நீங்க சூப்பரா நடிக்கிறீங்க காவேரி, thank you.
தெரியல, சத்தியமா தெரியல.
நிஜமா
அப்புறம் நானும் அழுதுருவேன்.
ஓ அழாதீங்க, ஹாப்பியா இருங்க. யமுனா அக்கா, நீங்க எப்போ ஐஏஎஸ் ஆக போறீங்க? பதில் சொல்லுங்க.
நானும் இதே கேள்விதான் டைரக்டர் கிட்ட கேட்டுட்டு இருக்கேன்.
மொத நீங்க சொல்லுங்க.
அவரும் எனக்கு சொல்ல மாட்டேங்கிறாரு. எனக்கும் ஆசையா தான் இருக்கு.
படிச்சாதானே அவங்க படிக்க சொல்லுங்க. புக்கெல்லாம் வாங்கி கொடுத்து கஷ்டப்பட்டு கல்யாணம் கேட்ட கல்யாணத்தை பண்ணி வச்சாச்சு.
No comments, no comments, please avoid this, please avoid this.
இதை அப்படியே டோட்டலா அவாய்ட் பண்ணிருங்க. இங்க பாருங்க, அவங்க ஐஏஎஸ்க்கு தான் படிச்சுன்னு இருந்தாங்க, ஓகேவா?
ஆமா,
திடீர்னு வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சோ திருப்பி அந்த படிக்கிற அந்த ஜோனுக்குள்ள போறதுக்கு அவங்க கொஞ்சம் டைம்
அதனாலதான் இன்னைக்கு ப்ரோமோ வந்திருக்கு.
யா,
தேவைப்படுது. நீ யாரு இவ?
எனக்கும் தெரியல.
கங்கா கங்கா
நல்லா நல்லா புடிச்சிட்டு வந்திருக்காங்க பாரு.
ஏன் ஏன் இந்த கங்காக்கு என்ன, இந்த கோதாவரிக்கு என்ன?
கோதாவரி.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கத்தாத, சாட்டு போகுது, சாட்டு போகுது, கத்தாத.
வாய்ஸ் அவுட் பண்ணுங்க, வாய்ஸ் அவுட்.
அவர் அப்புறமா எங்க பேர் வந்து லைவ்லயே கேட்க போறாரு. அவரு கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா, ஷார்ட் போகுது.
வெளியே போங்க.
ஆமா, உள்ள இருந்து
அவர் ரொம்ப பேட் பேடா திட்டுவாரு அப்புறம்.
அப்கமிங் ட்ராக்
என்னடி யமுனா அக்கான்னு வந்துச்சு காணோம்.
இதெல்லாம் மிஸ் பண்ணிருவீங்களே நீங்க.
வெறித்தனம். ஏய் இரேண்டி, உனக்கு சொல்றேன் பாரு என்ன சொல்லணும். யமுனா ஐஏஎஸ் எப்படி போயிட்டு இருக்கு? கலெக்டர் கெட்டப் எப்போ சிஸ்?
ஒன்னும் ஒரு வித்தியாசம் இல்லை, இதேதான்.
காவேரி நீங்க பிக் பாஸ் போவீங்களா? கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பா போவேன். ஐயோ நிறைய மிஸ் பண்ணிட்டேனே. வெறித்தனமா ஓட் பண்ணிருக்கோம், thank you.
சகல பாய்ஸ் ஆல்வேஸ் சிங்கிங் பண்றாங்க லைவ்ல. நீங்களும் ட்ரை பண்றீங்களா?
நாங்க என்ன பண்ணோம்?
நாங்க சிங்கிங் பண்றதுக்கு ரெடி. இப்போதைக்கு ஷார்ட் போயிட்டு இருக்கிறதுனால நாங்க சிங் பண்ணோம்னா சார் எங்களை தூக்கி போட்டுருவாரு. அதனால கொஞ்சம் அமைதியா இருக்கும். Yamuna saree super.
Yamuna sorry Super.
Thank you, thank you.
நாங்களும் சொன்னோம் இன்னைக்கு தான் ஃபுல்லா.
அது வந்து ஐயோ டக்குன்னு அந்த பேஜ் பேர் மறந்து போச்சு.
அது வாய்ஸ் உள்ள வரைக்கும் கேக்குது.
அதை தாண்டி நான் சொல்றேன், கொஞ்சம் குட்டியா பேசுங்கன்னா
ஸோ நோ ப்ராப்ளம்.
அது வந்து ரேக்ஸ் என்னோட பேஜ்ல போய்
பேச மாட்றாளுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல
பாத்தீங்கன்னா அவங்கள டேக் பண்ணிருப்பேன். நீங்க போய் அதுல உங்களுக்கு வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பரவாயில்ல. எனக்கு காலு பயங்கரமா வலிக்குது, தாங்க முடியாம தாண்டி உட்காந்துருக்கேன்.
பத்தியா எப்படி ப்ரொமோஷன் பண்ணிட்டேன்.
Justice for Ganga. ஏன் கங்கா என்னத்துக்கு ஜஸ்டிஸ்?
ஏன்னா நீ மறைச்சிட்ட, அப்படி நில்லு.
நீங்க எல்லாரும் என்னைய அப்போஸ் பண்ணீங்களா, அஃபெண்ட் பண்ணீங்க இப்பதானடி.
எப்படி
ஓ அதுக்காக வாய்ஸ் அவுட் பண்ணுங்க இல்ல,
ஸோ
எனக்கு தெரியல.
அதான் ஜஸ்டிஸ் பாரு.
Whatever justice I will also support. அவ்வளவுதான்.
அந்த வீக் ப்ரோமோ வரும்.
வீக்கா ப்ரோமோ வரும் பார்த்தோம். அப்படியா?
ஏய் போதும், சாட்டுக்கு வரீங்களா?
சார் கூப்பிடுறாரு, கூப்பிட்டுட்டாரு கூப்பிட்டுட்டாரு கூப்பிட்டுட்டாரு.
சாட்டுக்கு வாங்க, சாட்டுக்கு வாங்க.
போறோம் வரோம் சார்.
போயிட்டு வரோம்.
அதுக்கு எதுக்குடி ஜூம் பண்ண?
சாரை காட்டுறதுக்கு ஜூம் பண்ணி குரடி வரும் டி வரும் வா.
சார் இவளை வச்சுக்கிட்டு லைவ் கூட போக முடியல சார்.
சார் உங்களை காட்டுறதுக்கு ஜூம் பண்ணா திட்டுறா சார். பாத்தீங்களா சார்?
அவளை வச்சுக்கிட்டு லைவ் போக முடியல சார். நீங்களே ஹாய் சொல்லுங்க சார்.
பாய் என்ன குடிக்கிறீங்க?
இவ்வளவு சேடான ஹாய் நாங்க.
SAD SCENE எடுக்கிறனால சேடா இருக்கும். நீங்க தான் சேடா இல்லை, நான் சேடா இருக்கிறேன்.